உங்களுடைய மனைவியிடத்தில் ஹலாலான மனைவியுடன் நீங்கள் உடலுறவில் ஈடுபட்டால் அதில் நன்மை கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவர்கள் கல்வி கற்று ஏதோ ஒரு பட்டப்படிப்பை முடித்து விட்டால் மற்றவர்களை அறிவில்லாதவர்களாகவும் எதுவும் தெரியாத மடையர்களாகவும் பார்க்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபிகள் என்றோ அஜமிகள் என்றோ பெரிய குலமுடையவர் என்றோ வித்தியாசம் பார்க்கவில்லை. இந்த உலகத்தில் வாழுகின்ற எல்லா மனிதர்களும் சமமானவர்கள். இதை போதிப்பதுதான் இஸ்லாம். என்றாலும் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யாரு தெரியுமா?
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏகவல்ல நாயன் அல்லாஹு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள், அருமை சஹாபாக்கள், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், அஇம்மாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், கியாமத்து நாள் வரையும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழப்போகின்ற எல்லா முஃமினான ஆண்கள், முஃமினத்தான பெண்கள் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹுவும் அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவற்றையெல்லாம் ஏற்று நடக்கும்படி கட்டளை பிறப்பித்திருக்கின்றார்களோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் இயன்ற அளவு ஏற்று நடப்பதற்கும், எவற்றையெல்லாம் தவிர்ந்து கொள்ளும்படி சொல்லி இருக்கின்றார்களோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்வதற்கும் ஆரம்பமாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து என்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். நல்லதை சொல்வதற்கும் அதை கேட்டு அமல் செய்வதற்கும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை பயந்து கொள்வதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ஜும்ஆவுடைய தினத்தில் இஅ்திகாஃபுடைய நியத்துடன் இந்த இடத்திலே ஜும்ஆவுடைய கடமையை இனிதே நிறைவேற்றுவதற்காக வேண்டி வந்து அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்துல பல கோடி ஜீவராசிகளை படைத்திருக்கின்றார். ஆனால் அதில் மிக உன்னதமான படைப்பாக அல்லாஹு தஆலா மனிதனைத்தான் படைத்திருக்கின்றான். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளும் அவைகளுக்கு உயிர் இருக்கலாம், உயிர் இல்லாதவைகள் இருக்கலாம். எப்படிப்பட்டவைகளாக இருந்தாலும் அவைகளுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹு தாலா கொடுத்ததில்லை. ஆனால் மனிதன் என்று சொல்லக்கூடிய இந்த வர்க்கத்துக்கு அல்லாஹு தாலா சிந்திக்கின்ற ஆற்றலை கொடுத்திருக்கின்றான். எனவே இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட அனைத்து படைப்பினங்களிலும் மனிதன் உன்னதமானவனாக சிறந்தவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அது மட்டுமல்ல, நாங்கள் இந்த உலகத்தில் பார்க்கிறோம், ஒவ்வொரு மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு நிறங்களை உடைய மனிதர்கள் இருக்கிறார்கள், பலவிதமான கொள்கை கோட்பாடுகளை கொண்ட பலவிதமான சமயங்களை பின்பற்றுகின்ற மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகத்திலே சில நாடுகளுக்கு போனால் அங்கே வாழுகின்ற மக்கள் வெண்மை நிறமுடையவர்களாக இருப்பார்கள். சில இடங்களுக்கு போனால் அங்கே கருமை நிறமுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சில இடங்களுக்கு போனால் பொதுவான நிறமுடைய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு மத்தியிலையும் பலவிதமான கொள்கை கோட்பாடுகள் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இவர்களில் யாரு சிறந்தவர்கள்? வெள்ளையாக இருப்பவர்கள் சிறந்தவர்களா? செல்வந்தர்களாக இருப்பவர்கள் சிறந்தவர்களா? அல்லது உயர்ந்த வம்சாவளியில் பிறந்தவர்கள் சிறந்தவர்களா என்று பார்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லவே இல்லை. அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை நாங்கள் ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைத்திருக்கின்றோம்.
வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வகபாயில, உங்களை பலவிதமான கிளைகள் உடையவர்களாகவும் பலவிதமான கோத்திரங்கள் உடையவர்களாகவும் உங்களை நாங்கள் ஆக்கியிருக்கின்றோம். எதற்காக வேண்டி தெரியுமா? உங்களுக்கு மத்தியில் பெருமை பாராட்டிக் கொள்வதற்கு அல்ல, உங்களுக்கு மத்தியில் பிரச்சனைகளை வளர்ப்பதற்கு அல்ல, மாறாக உங்களுக்கு மத்தியில் இவ்வாறான பிரிவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றோம். எதற்காக வேண்டி? லித்தஆரஃபு, நீங்கள் ஒருவர் மற்றொருவரை அறிந்து கொள்வதற்காக, அறிமுகம் செய்து கொள்வதற்காக உங்களை நாங்கள் அவ்வாறு படைத்திருக்கின்றோம். மாறாக பெருமை அடிப்பதற்கு அல்ல. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்கள மிக சிறந்தவர் அல்லாஹ்விடத்துல சங்கைக்குரியவர் யாரு தெரியுமா? அத்காக்கும், எவர் அல்லாஹுவை பயந்து நடக்குகின்றாரோ, தக்வா செய்கின்றாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்துல மிக சங்கை வாய்ந்தவர் என்ற கருத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாங்க உலகத்துல பார்க்கிறோம், ஒருவர் ஏழையாக இருப்பார், அவருக்கு ஏதோ ஒரு விதத்துல அவருக்கு செல்வம் வந்துவிட்ட பொழுது தன்னிலே பெருமை அடித்துக் கொண்டு ஏழை எளியவர்களை மதிக்காதவர்களாக இருக்கக்கூடியவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் சிலர் எந்த விதமான கல்வி ஞானமும் இல்லாதவர்களாக இருப்பார்கள். பிறகு அவர்கள் கல்வி கற்று ஏதோ ஒரு பட்டப்படிப்பை முடித்து விட்டால் மற்றவர்களை அறிவில்லாதவர்களாகவும் எதுவும் தெரியாத மடையர்களாகவும் பார்க்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்துல எப்படிப்பட்ட செல்வாக்கு செல்வமுடையவராக இருந்தாலும், எப்படிப்பட்ட கல்வி ஞானங்களை படித்த பேரறிஞனாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல சிறந்தவனாக இருக்க முடியாது. ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், கருப்பனாக இருக்கலாம், வெள்ளையனாக இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? உங்களிலே ஒரு கருப்பினத்தை சார்ந்த ஒரு மனிதர், நாங்க சொல்வோம் நீக்ரோயிட் என்று சொல்லுவோம் இல்லையா? ஒரு கருப்பினத்தை சார்ந்த ஒரு மனிதன் உங்களுடைய நாட்டில் தலைவராக வந்தால் அவருக்கு நீங்கள் பணிந்து நடக்க வேண்டும், அவருக்கு நீங்கள் இத்தாஅத்து செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நிறம் என்பது ஒரு விடயம் அல்ல. அது மட்டுமல்ல, வஐமுல்லாஹ் லவ் சரகத் ஃபாத்திமத்து பின்த் முஹம்மதின் லகதஅத்து யதஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருவேளை அல்லாஹ் மீது சத்தியமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளாரான ஃபாத்திமா திருடிவிட்டாலும் அவருடைய கையை நான் வெட்டுவேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபிகள் என்றோ அஜமிகள் என்றோ பெரிய குலமுடையவர் என்றோ வித்தியாசம் பார்க்கவில்லை. இந்த உலகத்தில் வாழுகின்ற எல்லா மனிதர்களும் சமமானவர்கள். இதை போதிப்பதுதான் இஸ்லாம். என்றாலும் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யாரு தெரியுமா? இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். உங்களில் எவர் அல்லாஹுவை பயந்து நடக்குகின்றாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் மிகச் சிறந்தவர். ஒரு முறை சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ذهب அஹ்லு துசூர் பில் உஜூர். இந்த செல்வந்தர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் எல்லா கூலிகளையும் கொள்ளையடித்துக் கொண்டு போகிறார்கள் யா ரசூலல்லாஹ். ஏன் தெரியுமா? யுஸல்லூன கமா நுஸல்லி, நாங்க தொழுறத போல அவங்களும் தொழுகிறாங்க. வயசூமுன கமா நசூமு, நாங்க நோம்பு பிடிக்கிறத போல அவங்களும் நோம்பு பிடிக்கிறாங்க. என்றாலும் வயதசத்தகூன பிஃபுதூலி அம்வாலிஹிம், அவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய மேல் மிச்சமான சொத்து செல்வங்களை கொண்டு தான தர்மங்களை வழங்குகின்றார்கள், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கின்றார்கள், கல்வி போதிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு உதவி செய்கின்றார்கள், பொது நிலையங்களுக்கு, சமூகம் சார்ந்த நல்ல இணக்க விடயங்களுக்கு செலவு செய்கின்றார்கள். எனவே அவர்கள் நன்மைகளை கொள்ளையடித்துக் கொண்டு போகிறார்கள். எங்களால் இவ்வாறான தான தர்மங்களை கொடுக்க முடியாதே யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவலைஸ கத் ஜஅலல்லாஹு லக்கும் மா தஸத்தகூன். அல்லாஹ் தஆலா நீங்களும் சதக்கா செய்ய வேண்டிய விடயங்களை உங்களுக்கு ஆக்கி தரவில்லையா? நீங்கள் நினைத்தால் உங்களாலும் சதக்கா செய்ய முடியும். என்ன சதக்கா தெரியுமா? இன்ன பிகுல்லி தஸ்பீஹத்தின் ஸதகா. நீங்க செய்கின்ற ஒவ்வொரு சுப்ஹானல்லாஹ் இருக்கல்லவா, இதற்கு சதகா இருக்கிறது. சதகாவுடைய நன்மை எழுதப்படுகின்றது. வபிகுல்லி தஹ்மீதத்தின் சதகா, நீங்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாஹ்வுக்கும் சதகா இருக்கிறது. வபிகுல்லி தக்பீரத்தின் சதகா, நீங்கள் சொல்லுகின்ற அல்லாஹு அக்பர் இருக்கிறது அல்லவா, அதற்கும் சதகா இருக்கிறது. வபிகுல்லி தஹ்லீலத்தின் சதகா, நீங்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த வார்த்தைக்கும் சதகா இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு பள்ளி வாசலிலையும் இமாம் தொழுகை முடித்ததற்கு பிறகு சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று 33 தடவைகள் ஒவ்வொன்றையும் செய்வார். அதன் பிறகு 10 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் செய்கின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, இது அனைத்துமே சதகா என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமா சொன்னார்கள்? வ அம்ரும் பில் மஅரூஃபி சதகா, நீங்க மக்களிடத்துல நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுங்க, நல்ல விடயங்களின் பக்கம் வழிகாட்டுங்க. ஒருவர் தவறான வழியில் இருக்கிறார், பாவகரியமான விடயத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார், அவருக்கு நீங்கள் அல்லாஹுவையும் ரசூலையும் காட்டிக் கொடுங்க, தொழுகையை காட்டிக் கொடுங்க, ஜிக்ர் ஸலவாத்தின் பக்கம் அவரை வழி நடத்துங்க, அதுவும் சதகா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வ நஹியுன் அனில் முன்கரி சதகா, தீய விடயங்களை விட்டும் ஒரு மனிதனை தடுப்பதும் சதகா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னாங்க. வஃபீ புதுஅத்தி அஹதிக்கும் சதகா என்று சொன்னார்கள். உங்கள் ஒருவருடைய வெக்கஸ்தலம் இருக்கதல்லவா, அதிலையும் சதகா இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டாங்க. யா ரசூலல்லாஹ், எங்களில் ஒருவர் தன்னுடைய வெக்கஸ்தலத்தை தன்னுடைய மனைவியிடத்தில் சேருவது, ஒருவர் தன்னுடைய மனோ இச்சையை, தனக்கு இருக்கக்கூடிய ஷஹ்வத் என்று சொல்லக்கூடிய இச்சையை தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டித்தானே யா ரசூலல்லாஹ், அதிலையும் சதக்கா இருக்கிறதா, நன்மை இருக்கிறதா என்று கேட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதே உங்களுடைய வெக்கஸ்தலத்தை நீங்கள் ஹராமான விடயத்திலே நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு பாவம் கிடைக்குமா கிடைக்காதா? சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், பாவம் கிடைக்கும். அப்படியாக இருந்தால் நீங்கள் இதை உங்களுடைய மனைவியிடத்தில், ஹலாலான மனைவியுடன் நீங்கள் உடலுறவில் ஈடுபட்டால் அதில் நன்மை கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை மக்களும் சாலிஹான மக்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், ஏன் நபிமார்கள் கூட இந்த உலகத்திலே விரும்பிய ஒரே ஒரு ஆசை அந்த ஒரு ஆசை மட்டும்தான். ஆனால் அவர்களுக்கு சாதாரண மனிதர்களை போன்று ஷைத்தானுடைய தீண்டுதல் இருக்காது. ஆனால் அந்த ஒரு ஆசையை அவர்கள் விரும்பினார்கள். காரணம், அதில் தீன் துனியாவினுடைய எல்லா நன்மையான விடயங்களும் அதிலே இருக்கின்றன. அது மட்டுமா, அதிலே ஒரு மனிதன் ஹலாலான ஒரு மனைவியை தேடிக்கொண்டால் அவன் கெட்ட பார்வையை விட்டும் அவனுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்கின்றான். அவனுடைய வெக்கஸ்தலத்தை ஹராமான விடயத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்கின்றான். எத்தனையோ விடயங்கள், நல்ல விடயங்கள் திருமணம் முடிப்பதிலே இருக்கிறது. ஆனால் இது அல்லாத எத்தனையோ மன உச்சைகள் இன்று உலகத்திலே பின்பற்றப்படுகின்றன. ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூட போதை வஸ்துக்களுக்கு இன்றைக்கு சிறுவர்கள் முதல் அடிமைப்பட்டிருக்கின்றார்கள். இதுவும் ஒரு வகையான மனோ இச்சைதான். கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களுடைய இளம் சமுதாயத்தினர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். அதுபோன்று ஜினா, விபச்சாரம் போன்றதாவான மனோ இச்சைகள் இன்று பின்பற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய பிள்ளைகளை, சகோதரர்களை, வாலிபர்களை இந்த விடயங்களிலிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அவர்களை பாதுகாப்பது கட்டாயமான கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, பிறகு சில சஹாபாக்கள் மீண்டும் ரசூலுல்லாஹ்விடத்துல வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்க சொன்னீங்க சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, தக்பீர் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, இவையெல்லாம் செய்கின்றது மூலமாக நீங்களும் சதக்காவை கொடுத்த நன்மையை பெற்றுக் கொள்வீர்கள், அவைகள் சதக்காவாக மாறிவிடும் என்று சொன்னீர்கள். ஆனால் யா ரசூலல்லாஹ், நாங்கள் செய்யற மாதிரியே செல்வந்தர்களும் செய்ய தொடங்கிட்டாங்க. அவங்களும் சுபஹானல்லாஹ் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாங்க, நல்ல விடயங்களை கொண்டு ஏவுறாங்க, தீய விடயங்களை கொண்டு தடுக்கிறாங்களே யா ரசூலல்லாஹ். அப்படி பார்க்கின்ற பொழுது மீண்டும் அவர்கள் எங்களை விட நன்மைகளில் கூடுதலாக பெற்றுக் கொள்கின்றார்களே யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸாலிக ஃபதுலுல்லாஹி யுதீஹி மன் யஷா. அது அல்லாஹு தாலா கொடுக்கின்ற மேல் மிச்சமான வெகுமதி. அதை அல்லாஹு தாலா தான் நாடியவர்களுக்கு கொடுப்பான், அதை எந்த விதமான மாற்றமும் செய்ய முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இதிலிருந்து ஒரு விடயத்தை எங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். என்ன தெரியுமா? ஒரு செல்வந்தர் ஒரு செல்வந்தர் ஏழைகளை விட உயர்ந்த அந்தஸ்துக்கு போக வேண்டுமா? அவர் தன்னுடைய செல்வத்தை கொண்டு பெருமை அடிப்பதால் எதுவும் கிடைக்காது. அவர் செல்வங்களை வைத்து சேமித்து வைப்பதால் அவருக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. மாறாக அவர் ஏழைகளை விட உயர வேண்டும் என்று சொன்னால் தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை கொண்டு தான தர்மங்களை செய்ய வேண்டும், ஜக்காத்துகளை இனிதே நிறைவேற்ற வேண்டும், பொதுவான நல்ல பல காரியங்களிலே தன்னுடைய செல்வங்களை செலவு செய்வார் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் ஏழைகளை விட உயர்ந்தவராக ஆக முடியும். அது அல்லாஹு தாலா கொடுக்கின்ற ஃபழ்ல், வெகுமதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாளைக்கு மூன்று மனிதர்கள் மறுமை நாள்ல மிகவும் நஷ்டமுடையவராக, தன்னுடைய நஷ்டத்தை நினைத்து கவலைப்படுகிறவர்களாக இருப்பார்கள். அதுல முதல் யாரு தெரியுமா? ஒரு அடிமையும் ஒரு எஜமானும். ஒரு எஜமான் தன்னிடத்தில் ஒரு அடிமையை வைத்திருக்கிறான் இந்த உலகத்துல. அந்த அடிமை சாலிஹான மனிதனாக இருக்கிறார், நல்ல அமல் செய்கின்றார், நல்ல மனிதராக வாழுகின்றார். ஆனால் எஜமான் அவ்வாறு இல்லை, அவர் மிகவும் மோசமானவராக, கெட்டவராக இருக்கின்றார். இந்த உலகத்தில் ஒரு எஜமான் தன்னை பார்க்க ஒரு அடிமை உயர்ந்து விடுவதை எந்த கட்டத்திலும் விரும்ப மாட்டார். ஆனால் நாளை மறுமை நாள்ல அந்த அடிமை சொர்க்கத்திலே இருப்பார், இந்த எஜமான் நரகத்திலே இருப்பார். இப்பொழுது இந்த எஜமான் மிகவும் கை சேதப்படுவார். என்ன தெரியுமா? நானும் அந்த அடிமையை போன்று நல்ல பல அமல்களை செய்திருந்தால், சாலிகான மனிதனாக வாழ்ந்திருந்தால் நானும் சொர்க்கத்தில் இருந்திருப்பேனே. இப்பொழுது எஜமானாகிய நான் நரகத்தில் இருக்கின்றேன், அந்த அடிமை சொர்க்கத்திலே இருக்கிறார் என்று கவலைப்படுவார். இரண்டாவது யாரு தெரியுமா? ஒரு ஆலிமும் அந்த ஆலிமை பின்பற்றியவர்களும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது ஐமாக்கள் சொல்லுகின்றார்கள், இந்த ஆலிம் உலகத்தில் இருக்கின்ற பொழுது மக்களுக்கு நல்ல பல விடயங்களை எடுத்துச் சொல்வார். அதை கேட்டு நிறைய மக்கள் திருந்தி நல்ல பல அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய நல்லடியாராக மாறிவிடுவார். ஆனால் இந்த ஆலிம் வெறும் பேச்சால் மாத்திரம் இருந்துவிட்டு நல்ல அமல் செய்ய மாட்டார். இப்பொழுது நாளை மறுமை நாள்ல இந்த ஆலிம் நரகத்திலே இருப்பார், அவரை பின்பற்றிய அந்த மக்கள் சொர்க்கத்திலே இருப்பார்கள். இப்பொழுது இந்த ஆலிம் கவலைப்படுவார். என்ன தெரியுமா? நானும் இவ்வாறு நல்ல அமல் செய்திருந்தால் நானும் சொர்க்கத்துக்கு போயிருப்பேனே, என்றாலும் நான் உபதேசம் செய்து நான் இன்று நரகத்திலே இருக்கின்றேன் என்று கவலைப்படுவார்.
மூன்றாவது யாரு தெரியுமா? ஒரு செல்வந்தர். அவர் கஷ்டப்பட்டு உழைத்து செல்வங்களை சேர்த்திருப்பார். ஆனால் அவர் நல்ல காரியங்களிலே செலவு செய்ய மாட்டார், தான தர்மங்களை கொடுக்க மாட்டார். இப்படியே இருந்துட்டு அவர் ஒரு நாள் மௌத்தா போய்விட்டார். ஆனால் அவருடைய வாரிசுகள், அவருடைய பிள்ளைகள், சொத்துக்கு வாரிசு உரிமையாளர்கள் வந்து என்ன செய்வார்கள் தெரியுமா? அவருடைய சொத்திலிருந்து தான தர்மங்களை வழங்குவார்கள். உண்மையில் சம்பாதித்தது இந்த செல்வந்தர், அந்த வாரிசுகள் அல்ல. ஆனால் அந்த செல்வந்தர் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது உலோபித்தனம் காட்டிய காரணத்தினால் அவர் நரகத்துக்கு போவார். ஆனால் அவருடைய சொத்திலிருந்து யாரெல்லாம் செலவழித்தார்களோ அந்த வாரிசுக்காரர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். இப்பொழுது அந்த செல்வந்தர் கவலைப்படுவார், நான் கஷ்டப்பட்டு சேமித்த சொத்துக்கள் அதை கொண்டு எனக்கு சொர்க்கத்துக்கு போக முடியவில்லையே, நான் நரகத்தில் இருக்கின்றேனே, ஆனால் என்னுடைய சொத்து செல்வங்களை கொண்டு செலவழித்த என்னுடைய வாரிசுகள் எல்லாம் சொர்க்கத்திலே இருக்கிறார்களே என்று கவலைப்படுவார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்துல வாழுகின்ற பொழுது இந்த கொஞ்சம் கால வாழ்க்கையில நாங்கள் எவ்வாறெல்லாம் நன்மைகளை செய்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு நன்மைகளை ஈட்டிக் கொள்ள வேண்டும். தான தர்மங்களை செய்ய வேண்டும், ஜிக்ர் ஸலவாத்துகள் போன்ற அமல்களை செய்ய வேண்டும், ஐங்கால தொழுகையிலே பேணுதலாக இருக்க வேண்டும். இதர அமல்கள், வணக்கங்கள், ஃபர்லான வணக்கங்களிலும் சுன்னத்தான வணக்கங்களிலும் நாங்கள் பேணுதலாக இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அதன் மூலமாக அல்லாஹு தாலா அவனுடைய ஃபதுலை கொண்டு எங்களை சொர்க்கத்துக்குரிய மக்களாக, அவனுடைய அன்பை பெற்ற மக்களாக, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை பெற்ற மக்களாக எங்களை ஆக்குவான் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. வல்ல நாயன் அல்லாஹு தாலா எங்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வானாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கின்றார்களோ, கடனாளிகளாக இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கஷ்டங்களை நீக்கி அருள்வாயாக. அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை யா அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த காலத்துல இந்த கட்டத்துல யாரெல்லாம் எக்ஸாம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, பரீட்சைகள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய பரீட்சைகளிலே அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மாணவர்களை வருங்காலத்தில் நல்ல செல்வந்தர்களாகவும் நல்ல தலைமைத்தனம் உடையவர்களாகவும் யா அல்லாஹ் அவர்களை ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் கிருபை செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கின்ற வேளையில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர்களாக, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு தரிசனத்தை பார்த்தவர்களாக உயிர் போகக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.